Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ண சென்னை மெட்ரோலேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே பாருங்கள், சென்னை மெட்ரோவில் இருந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 11 விதமான போஸ்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே வேறு லெவல் சேல்ரி. 1,45,000 மந்த்லி சேல்ரி, அப்புறம் 75,000, 62,000, 85,000ன்ட்டு சேல்ரி வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வேக்கன்சியை வந்து பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். லெஃப்ட் சைடில் நேம் ஆஃப் the posters வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா, என்னென்ன போஸ்ட்லாம் கொடுத்துருக்காங்கன்றதை வந்து பார்க்கலாம். ஜாயிண்ட் ஜென்ரல் மேனேஜர், அப்படி இல்லைன்னா டெபுட்டி ஜென்ரல் மேனேஜர்னு சொல்லுவாங்க பிளானிங்கில். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா பிஇ பிடெக் வந்து முடிச்சிருக்கணும் சிவில் இன்ஜினியரிங்கில் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மினிமம் 7 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இதற்கு வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி அந்த joint general manager post PIMS category, ஓகேங்களா, அதுக்கும் வந்து பிஇ பிடெக் வந்து முடிச்சிருக்கணும், சிவில் கிராஜுவேட் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதற்கும் 7 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இது எல்லாமே Chennai Metro ரயில் லிமிடெட்லேருந்து தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஜாயிண்ட் ஜென்ரல் மேனேஜர் BIM, அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பிஇ முடிச்சிருக்கலாம், இல்லை பிடெக் முடிச்சிருக்கலாம், இல்லை பி ஆர்கிடெக்சரும் பேச்சுலர் ஆஃப் ஆர்கிடெக்சரும் வந்து முடிச்சிருக்கலாம். எதில் எதுலான்னு பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரிங்களோ இல்லை எலக்ட்ரிக்கல் இன்ஜினியராகவோ இருக்கலாம், இல்லை மெக்கானிக்கலோ ஆர்கிடெக்சரோ வந்து ஒரு முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 13 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இதில் வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி deputy general manager VAC and TVS கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக் வந்து முடிச்சிருக்கணும், மெக்கானிக்கல் அல்லது ட்ரிபிள் இயில் வந்து முடிச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கும் 13 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. உங்களோட மைண்ட் வாய்ஸ் வந்து புரியுது, இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்களே அப்படின்ட்டு. வேறு வழி இல்லை, பட் அவங்களுக்காக தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மினிமம் பார்த்திங்கன்னா ஒரு 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸில் பிஇ பிடெக் சிவில் இன்ஜினியர் முடிச்சவங்க வந்து கேட்டிருக்காங்க. மேனேஜர் டிசைன் போஸ்ட்டு, ஓகேங்களா, இது பிளானிங்கு டிசைன் போஸ்ட்டுன்றதுனால பெரும்பாலும் வந்து சிவில் கேட்டகரி தான் வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு பாருங்கள், சூட்டபுளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா, அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இதற்கான அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்தவரையிலும் ஜென்ரல் கேட்டகரியில் வரவங்களுக்கு 300 ரூபாய் வந்து ஃபீஸு, எஸ்சி எஸ்டிக்கெல்லாம் 50 ருபீஸ் ப்ராசஸிங் சார்ஜ் மட்டும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனுக்கு எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது. நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து இதற்கு வந்து பே பண்ணிக்கலாம். அதற்கான IFSC கோடு அப்புறம் அக்கௌண்ட் நம்பர் தான் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதற்கு வந்து நீங்கள் ஏப்ரல் 6ஆம் தேதி வரலாம் விண்ணப்பிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்ல டைம் இருக்குது, பொறுமையாக வந்து விண்ணப்பிக்கலாம். அப்புறம் நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் என்னென்னலாம் அப்லோட் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து PDF ஃபார்மேட்டில் வந்து அப்லோட் பண்ணணும். இதற்கான ஆன்லைன் வெப்சைட் வந்து chennaimetrorail.org, அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் கேரியர் செக்ஷனில் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அஃபிஷியலாக சென்னை மெட்ரோலேருந்து தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல சேலரி தான், பட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், அதை வந்து பார்த்துக்கோங்க. இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.